You are watching Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடப்பதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து வருகின்ற நம்முடைய இந்த தமிழ்நாடு தமிழ் இயக்கத்தினுடைய மதிப்பு மிகுந்த தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு வழிகாட்டியாக திகழ்ந்து வருகின்ற மதிப்புறு முனைவர் பொன் ஆதவன் ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு நாளும் வரவேற்புரை, நன்றியுரை சொல்லி தினமும் நம்மோடு கொண்டிருக்கின்ற தமிழ் ஆளுமைகள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்கின்றேன். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க டிஆர்பி என்று சொல்லக்கூடிய போட்டி தேர்வுக்கான பாடத்திட்டமாகவும் தமிழ் இலக்கியத்தை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும் என்கிற மிகப்பெரிய உன்னதமான எண்ணத்துடன் தான் தொடங்கப்பட்டது. அந்த வகையிலே மலேசியா போன்ற பல நாடுகளிலிருந்து நம்மோடு தொடர்ந்து இணைத்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் ஆளுமைகளுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும் உரித்தாகட்டும் ஐயா. ஆஹ் இந்த நாளிலே நம்மிடையே வரவேற்புரை சொல்வதற்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து மதிப்பு உரிய முனைவர் வே பரமசிவம் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள் ஐயா, முறையாக வரவேற்புரை ஆற்றுங்கள். நன்றி.
வெல்க தமிழ். உலகெங்கிலும் இருந்து இணைய வழியில் இணைந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, இனிய மாலை வணக்கம். வான் முகந்த நீர் மழை பொழியவும், மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும் மாறி பெய்யும் பருவம் போல நீரினின்று நிலத்தேற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் அறந்த அளந்தறியா பல பண்டம் வரந்தறியாமை வரம்பறியாமை வந்தீண்டி அப்படின்னும், நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்ற நல் நெஞ்சினோர் வடுவஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்பனாடி கொள்வதுவும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைகூடாது அப்படின்னும் பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சோழ நாட்டு வணிகத்தை மிக சிறப்பாக பதிவு செஞ்சிருப்பார். இதே மாதிரி இலக்கியங்களில் எங்கெங்கெல்லாம் வாணிகம் தொடர்பான கருத்துகள் இடம்பெற்றுள்ளனவோ அவற்றையெல்லாம் தொகுத்து காணும் நோக்கில் இன்றைய ஆய்வுரை அரங்கம் அமைய இருக்கிறது. இந்த ஆய்வுரை அரங்கத்தில் தொடக்க உரையாற்ற காத்திருக்கும் தமிழ் செம்மல் ஐயா கவிதை கணேசன் அவர்கள் நாளும் பல நல்ல கருத்துக்களை எடுத்து மொழியக்கூடியவர். ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அதேபோல் கருத்துரை வழங்க இருக்க இருப்பவர் மதிப்புறு முனைவர் பொன் ஆதவன் அவர்கள். ஐயா அவர்களும் அவர்களால் எந்தெந்த கருத்துக்களை எடுத்து மொழிய முடியுமோ அந்த அளவிற்கு நற்கருத்துக்களை கூடுமான வரை இடைவிடாமல் வந்து எடுத்து மொழியக்கூடியவர். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதேபோல் தமிழ் இலக்கியங்களில் தோய்ந்து ஆய்ந்தவர் பேராசிரியர் முனைவர் நீலகண்ட பிள்ளை அவர்கள். அவர் அவரும் பேசக்கூடிய தலைப்பை ஒட்டியும் அல்லது அதனோடு தொடர்புடைய பிற தகவல்களையும் எடுத்து மொழியக்கூடியவர். கருத்துரை ஆற்ற அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைய சிறப்பு விருந்தினர் கருத்தாளர் முனைவர் சுபாஷினி அவர்கள் ஒட்டுமொத்தமாய் இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அன்று முதல் இன்று வரையான போட்டித் தேர்வுக்கு பயன்படும் வகையில் எடுத்து மொழி இருக்கின்றார்கள். அம்மையார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றியுரை ஆற்ற ஆற்றுவதற்காக காத்திருக்கக்கூடிய திருமதி சகிலா அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வு குறித்தே சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஹேமலதா அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சி தொய்வின்றி நடைபெற எல்லா வகையிலும் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் அனைவரையும் வரவேற்பதில் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கமும் அன்னை தெரசா கலை அறிவியல் கல்லூரியும் பெருமகிழ்ச்சி அடைகிறது. முன்பே சொன்னது போல் உலகெங்கிலும் இருந்து இணைய வழியாக இந்த நிகழ்வில் இணைந்திருக்கக்கூடிய ஆற்றல் சால் ஆளுமைகள், பெருமை மிகு பேராசிரியர்கள், ஆய்வில் தோய்ந்த ஆய்வாளர்கள், மாணவர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
மிக்க நன்றி ஐயா. வரவேற்புரையை எதிர்காலத்திலிருந்து தொடங்கி இருக்கிறீர்கள். இன்றைய நிகழ்ச்சியினுடைய பொருண்மைக்கு ஏற்றது போல வாணிகத்தை மையமாக கொண்டு உங்களுடைய வரவேற்புரை முதல் தொடக்கத்திலே அழகான வரிகளுடன் தொடங்கியது. சிறப்பான ஒரு வரவேற்புரையை தந்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா. அடுத்த நிகழ்ச்சியாக எப்போதுமே நம்முடைய நிகழ்விலே மங்களமாக தொடக்க உரை நடைபெறும். அந்த தொடக்க உரையை சிறப்புரையாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பண்ருட்டி பகுதியை சார்ந்த தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களை தொடக்க உரை ஆற்ற வருமா வரும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. வாருங்கள் தமிழ்ச்செம்மல் அவர்களே.
தமிழ் வாழ்க! இந்த மாபெரும் இணைய பயிலரங்கிலே இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரியர்களையும் மாணவ மணிகளையும் தமிழ் சுவைஞர்களையும் வணங்கி வரவேற்று வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தமிழ் மொழியை செம்மொழியாக்கி உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை கோவையிலே ரெண்டாயிரத்தி பத்திலே உலகம் வியக்கும் வண்ணம் நடத்தி கவிதை கணேசனாகிய என்னையும் அதில் ஒரு ஆய்வாளராக பங்கேற்க வாய்ப்பளித்த டாக்டர் கலைஞர் பிறந்த நாளில் அவரை வணங்கி நினைவு கூறுகிறேன். எனது திருமணத்திற்கு கூட ஐயா அவர்கள் எனக்கு வாழ்த்து எழுத்து மூலியமாக தெரிவித்திருந்தார்கள் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உலக பொதுமறை தந்த வள்ளுவரை வணங்குகின்றேன். அகர முதல எழுத்தில் தொடங்கி ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளில் இலக்கணத்தில் வெண்பா தழுவி ஈரடியில் உலகை அளந்து உலகியலை பிரித்து தொகுத்து ஊடகமாய் கருத்தை குவித்து எல்லோருக்கும் வழிகள் விளக்கி ஏற்புடைய வழிகள் காட்டி ஐயமிலா கருத்து கூட்டி ஒழுக்கத்தை உலக உலகில் நாட்டி ஓராயிரம் அறிவு ஊட்டி ஔடதமாய் விளங்கும் குறள் அஃதளித்த வள்ளுவரை வணங்கி ஆத்திச்சூடியால் ஐயன் புகழ் பாடுகின்றேன். தமிழ்ச்செம்மல் விருதளித்த முதல்வரையும் வணங்கி நிற்கின்றேன். திருக்குறள்ல இன்றைய தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இலக்க இலக்கியங்கள் நவிலும் வணிகம் என்ற முறையில திருக்குறளில் மட்டுமே எழுபது குறள்கள் MODERN MANAGEMENT IN THIRUKKURAL அப்படின்ற தலைப்புல புதுவையைச் சேர்ந்த மனநாதன் மனாடெக் என்ற மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றவர், உலக அளவில் பேசப்படுகின்ற தொழில்நுட்ப வல்லுநர். நம்ம கம்ப்யூட்டரு, கணினி மற்ற வகையிலெல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுவோம். ஆனால் புதுவையிலிருந்து, இந்தியாவிலிருந்து உலக நாடுகள் அத்தனைக்கும் கணினியை ஏற்றுமதி செய்த பெருமை இந்த மகானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அவர் இந்த நூலை மாடர்ன் மேனேஜ்மெண்ட் இன் திருக்குறள் என்ற வகையில் எழுபது குறள்களை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து பத்து தலைப்புகளில் இன்றைய எம்பிஏ வகுப்பிற்கு பாடம் அமைக்கும் அளவில் ஒரு மூன்று மணி நேரம் நம்ம வந்து பேசணும்னா கூட அதை விட அதிகமாக பேசலாம் இந்த நூலை. இந்த நூலில் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக விளக்கியுள்ளார்கள். இருநூத்தி ஐம்பது ரூபாய் விலையுள்ளதை அது வந்து இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய மூன்று நாடுகளில் ஐஎஸ்பிஎன் நம்பரோடு வெளியிட்டிருக்கின்றார்கள். புதுவை திருக்குறள் மையம் புதுமம் சிவமாதவன் அவர்களும், கெவின் கேர் நிறுவனத்தினுடைய கே சி கே ரங்கநாதன் அவர்களும், நம்முடைய தமிழ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் புதுவை துணைவேந்தர் மோகன் அவர்களும் அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள். இதை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகங்களே ஆய்வு நூலாக வைக்கப்பட வேண்டிய ஒரு நூல். நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அதை ஒரு நாள் வகுப்பாக எடுப்பதற்கு கூட நான் தயாராக இருக்கிறேன். அதில் எப்படி சொல்லியிருக்காருன்னா, நாடுன்னு வள்ளுவர் எங்கே இந்த எழுபது குறளில் குறித்திருந்தாலும் அதை ஒரு நிறுவனத்தையும், அரசன் மன்னன் என்ற இடத்திலே மேலாண்மை இயக்குனர் எம்டி அவர்களையும், அமைச்சர் என்ற இடத்திலே மேலாளர் மேனேஜர் என்ற நிலையிலும், பகைவர் என்ற இடத்திலே தொழில் போட்டியாளர் என்ற நிலையிலையும், ஒற்றன் தூதுவன் என்று அவர் குறிப்பிட்ட இடங்களிலெல்லாம் வணிக பணியாளர் என்ற முறையிலே நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், மிகச்சரியாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இன்றைய மேனேஜ்மெண்ட் இந்த எம்பிஏ வகுப்புக்கு ஹெச்ஆர் வகுப்புக்கு எடுக்கக்கூடிய அளவிற்கு வள்ளுவ பெருந்தகை எவ்வளவு ஞான திருஷ்டியோடு அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்பதை வியக்கின்றேன். நான் அந்த நூலை எடுக்கும்போது படிக்கும் போதெல்லாம் அப்படி ஒரு ஈர்ப்பு எனக்கு அதில் இருக்கிறது. ஆனால் பத்து தலைப்பில் ஐயா அதை பிரித்து எழுதியிருக்கிறாங்க. தொழில் துவங்க வள்ளுவரின் ஆலோசனைகள், அடுத்தது ஒரு மேலாண் இயக்குனருக்கு வள்ளுவர் காட்டும் வழி, ஒரு மேலாளருக்கு வள்ளுவரின் அறிவுரை, வள்ளுவரும் மனிதவள மேலாண்மையும், வள்ளுவரும் வணிகம் செய்யும் முறையும், ஆராய்ச்சி பிரிவுக்கு வள்ளுவரின் அறிவுரை, திறம்பட செய்தல், ஊக்கமுடைமை, சொல்வண்ணம், தொலைநோக்கு, இப்படி ஆராய்ச்சி முத வரைக்கும் ஐயா வந்து ரிசர்ச் வரைக்கும் வள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் குறிப்பிட்டுள்ளார். இதில் எழுபது குறள்கள் அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். அந்த எழுபது குறள்களையும் நீங்கள் விரும்பினால் அதனுடைய எண்ணை கூட நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். தனியாக நம்முடைய குழுவிலே அம்மாவுக்கு அனுப்பி இருக்க நாளை அனுப்புகிறேன். அதை நீங்கள் அந்த குழுவிலே பார்க்கலாம் என்று கூறி மிகச்சிறந்த ஒரு எம்பிஏ வகுப்புக்குரிய பாடத்திட்டத்தை வள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் கூறினார் என்பதை உங்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்தி, இந்த எழுபது குறளையும் நீங்கள் உற்று நோக்கி ஆராய்ந்து ஆய்வு கட்டுரைகள் சமை சமர்ப்பிக்கலாம். அதன் மூலம் நீங்கள் முனைவர் பட்டத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி மாணவர்கள் இவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி தொடக்க உரையாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இன்றைய தங்களுடைய தொடக்க உரை ஒரு நூல் அறிமுக உரையாக இருந்தது. ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல திருக்குறளில் உள்ள எழுபது பொருட்பால் எழுபது குறள்களை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று எங்களுக்கு அறி அறிவுறுத்தியிருக்கிறீர்கள். தங்களுடைய விருப்பப்படி தாங்கள் ஒரு நாள் எங்களுக்கு இந்த திருக்குறளில் மேலாண்மை என்கிற பொருண்மையில் வகுப்பு நடத்தி தரும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. மிக சிறப்பு, நன்றி, பாராட்டுக்கள்.